திருமணம் முக்கியங்க. மனைவி இல்லாமல் அது குடும்பம் இல்லை, குழந்தைகள் இல்லாமல் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி இல்லை. ரெண்டுக்கு நடுவில் நம்ம இருக்குமோ? குடும்பம், குழந்தைகள், இது ரெண்டு தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி. இது ரெண்டுமே இல்லாமல் நம்ம என்ன சொல்ல போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன வளர்ச்சி அடைய போகிறோம்? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா தினம் தினம் நாம் எப்படி பிழைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பொருளாதாரத்தில் நான் ரொம்ப தோல்வியை சந்திக்கிறேன். ஐயா எனக்கு திருமணமே ஆகாதோ அப்படிங்கிற வருத்தத்தோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கேன். திருமணமாகி குழந்தைகள் பிறந்துட்டாங்க, பொருளாதாரத்தில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இது எல்லா விஷயமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். இந்த பொருளாதாரம், கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் தரக்கூடியது நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம். கடவுள் எல்லாவற்றுக்கும் ஒரு எதிர்வினையான விஷயத்தை வச்சிருப்பார். இது எங்கிருக்கிறது, எங்கிருந்து நடக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கறத விட, இந்த திருமணம் என்பது தடையாகி போறதுக்கான காரணம் எங்கிருந்து வருது? திருமணம் நடந்த பிறகு குழந்தை பாக்கியம் என்ற விஷயத்துல எங்கே தடை ஏற்படுது? இது ரொம்ப ரெண்டு முக்கியமான விஷயம். இந்த ரெண்டுலேயும் நம்ம வாழ்க்கை அடங்கியிருக்கு. திருமணங்கிற விஷயம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை எதிரொலிக்கும், பொருளாதாரத்திலையும் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மாற்றும். இந்த திருமணம்ங்கிற இடத்துல உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கிறார், பலமாக இருக்கிறார், பலமாக இருக்கிறார். ஏழாம் இடத்தினுடைய அதிபதி, இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி பாப கிரகங்களோடு இணையாமல் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு. 1, 5, 9 மட்டும் ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறோம்? எதற்காக இது முக்கியம் என்று சொல்கிறோம்?
வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் 1, 5, 9ற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? இதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா? பார்த்தோன்னா நமக்கு புரியும். நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக காரணம் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 பலமாக இருந்துவிட்டால் மற்ற விஷயங்களை பற்றி நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு ஜாதகத்தில் 1, 5 பலம் பெற்று சுபத்தன்மையோடு இருந்துவிட்டால், அந்த கிரகத்தோடு மற்ற கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திவிட்டால் திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, எந்த சறுக்களும் தடையும் இருக்காது. இவ்வளவு ஒரு விஷயத்தை அதை தர முடியும், நமக்காக கொடுக்க முடியும். இவ்வளவு ஆற்றல் நிறைந்ததாக நம்ம வாழ்க்கை இருக்கும். குழந்தை ரொம்ப முக்கியம் சார். ஒன்றாம் இடம்னா லக்கணம், அதுதான் விதி. நாம் பிறந்திருக்கக்கூடிய எந்த தலையெழுத்திலே என்ன கர்மாவை வாங்கி பிறந்திருக்கிறோம், இந்த கர்மா நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் எது, நமக்காக காத்திருக்கக்கூடிய விதியினுடைய அம்சம் என்ன, நான் இந்த ஜனனத்தில் நாம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் என்ன, அப்படியே நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அவ்வளவு பெரிய விஷயங்களை நமக்கு அது எடுத்துரைக்கும். சொந்தம், பந்தம், உறவு, அதற்கு மேலே நம்முடைய பொருளாதாரம், வாழ்க்கை சிதைந்து விடாமல் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருப்போம். ஒரு குடும்பம், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், பொருளாதாரத்திலே உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்றால்.